பரட்டை ஆசாரி என்கிற ஒருவர் 2 பூட்டை தயார் செய்தார். இதெல்லாம் வரலாறு உண்மைங்க. திண்டுக்கல்காரர் 6 பேர் கை தூக்குனீங்க, உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இதை மனசுக்குள்ள வச்சுங்க. சின்ன குழந்தைகளை இதை கேட்க சொல்லுங்க, திண்டுக்கல்கார பசங்களை இதை உள்வாங்கிக்க சொல்லுங்க. 2 பூட்டு தயார் செய்தார். குரு ஜெயச்சந்திரன் சொன்ன மாதிரி ஒரு மாங்காய் பூட்டு, ஒரு சப்பட்ட பூட்டு. அதே இவர் அண்ணன் சொன்னாரு, நம்மெல்லாம் இங்க வணிகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, யார் வியாபாரம் பண்றாங்கன்னு. அந்த காலத்திலேயே அந்த பரட்டை ஆசாரி மாபெரும் தவறை செய்தார். என்ன தவறு செய்தாருன்னா, அந்த பூட்டை தயார் பண்ணி கொண்டு போய் அவரே சந்தைப்படுத்தி இருக்கலாம். அவரே ஒரு கடையை போட்டு இந்த பூட்டை நான் தயார் பண்ண இதை விற்கிறேன்னு வித்திருந்தால் அந்த கணக்கே வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனால் அப்படி அவர் செய்யவில்லை. என்ன பண்ணாருன்னா, ஒரு கடையில கொண்டே கொடுத்துட்டார். அந்த கடையில ஒரு மாதம் கழிச்சு வித்தியாசமாக இருக்கிறது. அட ஒரு கோடி ரூபாய் போட்டு மாளிகை கட்டினாலும் அருமையான பூட்டு தான பாதுகாப்பு, இந்த பூட்டு யார் தயார் செஞ்சது, எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஆர்டர் குவிகிறது. அப்பொழுது இந்த பரட்டை ஆசாரி கிட்ட வர்றாங்க. அவர் தொழில் தான் செய்யறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, இங்க இருக்கிற இளைஞர்களே, நீங்கள் தொழில் செய்தால் உங்களுக்கு 24 மணி நேரம் மட்டுமே. ஆனால் வியாபாரம் செய்தால் உங்களுக்கு உங்களை நோக்கி வருகிற கஸ்டமர் அனைத்துமே உங்களுக்கு மணி நேரம், மணி மணி ரெண்டு ஒண்ணுதான். மணி மணி. வியாபாரம் வியாபாரம் செய்ய உங்ககிட்ட வர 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 மணி வரும். தொழில் உங்களுக்கு 24 மணி நேரம். அந்த பரட்டை ஆசாரி ஒரு நாளைக்கு 50 பூட்டு செய்தார் என்றால் 50 பூட்டு தான். வியாபாரி 500 பூட்டை செய்வார். அந்த வியாபாரி வளர்ந்தான், பரட்டை ஆசாரி அப்படியே இருந்தார். அப்பேற்பட்ட பெருமையை கொண்ட இந்த திண்டுக்கல் மாநகரம். திண்டுக்கல்லுக்கு பொன்ராஜ் கடையுமே தலப்பா கட்டுனால பெருமை இல்லைங்க. பரட்டையாசாரி என்கிற ஒரு தனி மனிதனால் மட்டும்தான் திண்டுக்கல் உலகம் முழுக்க பேசப்படுகிறது. லண்டன் மாநகரிலே பக்கிங்கம் பேலஸிலே ஒரு பூட்டு ரிப்பேர் ஆகிவிட்டது. உலகில் யாராலும் அந்த பூட்டை சரி செய்ய முடியவில்லை. இதெல்லாம் சரித்திர பதிவு. அங்கிருந்து இங்க கொண்டு வர்றாங்க அந்த பூட்டை. அப்பெல்லாம் ஆங்கில ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க கொண்டுட்டு வர்றாங்க. கொண்டுட்டு வரையில அதை இங்க வந்துதான் சரி செய்ய.